சக பத்திரிகையாளர்களையும் மிரட்டும் போலி நிருபர் இவர்தான். சேலம் கோட்டை மைதானத்தில் ஆர்ப்பாட்டம் ஒன்று நடைபெற்றது. அதில் ஒருவர் தன்னை தானே பத்திரிகையாளர் என்று கூறிக்கொண்டு நான் தினத்தந்தி, தினமலர், தினமணி, மாலைமலர் பத்திரிகைகளில் வேலை செய்வதாகவும் கூறிக்கொண்டு ஒரு நிருபர் ஒரு நாளிதழில் வேலை செய்வதே போதும் போதும் என்று ஆகும் நிலையில் நான் நான்கு ஐந்து பத்திரிகையில் வேலை செய்வதாக கூறிக்கொண்டு திருச்சி மாவட்டம் பகுதிகளில் தளபதி அரசு என்கின்ற உள்ளாட்சி செய்தி பெயர்களை கொண்டு மணப்பாறை போலி மருத்துவர்களிடமும் வார சந்தை ஒப்பந்ததாரர்களிடமும் துவரங்குறிச்சி பகுதிகளில் லாட்டரி விற்பனையாளர்களிடமும் டாஸ்மாக் கடைகளிலும் பணம் வசூலித்து வருவதாகவும் கூறப்படுகிறது. சக பத்திரிகையாளர்களை மிரட்டும் வகையில் பேசியுள்ளார். உங்களை யார் இங்கு வரச் சொன்னது என்று மிரட்டி பேசும் வீடியோ வெளியாகியுள்ள நிலையில் இதுபோன்று நடந்துள்ளதாகவும் பத்திரிகையாளர்கள் கூறப்படுகின்றனர். சம்பந்தப்பட்ட செய்தி நிறுவனங்கள் இவர் மீது நடவடிக்கை எடுக்காமல் கையை கட்டி கொண்டு வேடிக்கை பார்க்கிறார்கள். எனவே இதுபோன்று பணம் வசூலிக்கும் நபர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று காவல்துறையினரால் கேட்டுக்கொள்ளப்படுகிறது. Dina Madai செய்திகளுக்காக திருச்சிராப்பள்ளி மண்டல செய்தியாளர் அப்துல்லா.
வந்துருக்குறேங்க.
அவங்க நிக்கிறாங்கல்ல,
ஏன் பல்க் ஆர்டர் யாரு? அவங்களுக்கு யார் செய்தி அடிக்கிறது?
பண்ணுங்க, நீங்க செய்யுங்க, மத்தவங்கள ஏன் தடுக்கிறீங்க? நீ பேசிக்க, நீ வாங்கிட்டு போ.
நான் தினத்தந்தி மாலை மலர் அத்தாரிட்டியா வந்திருக்கிறேன்.
எங்களை மத்த பேப்பர்
தங்கதுரை, உன் வேலை என்னமோ அதை மட்டும் பாரு தங்கதுரை.
ஆர்ப்பாட்டம் என்னதான்?
தங்கதுரை,
அவருது. அப்புறம் நீ ஏன் குறுக்க போற?
ஏன் அவங்க சொல்றது தானே.
தங்கதுரை, உன் வேலை என்ன மட்டும் அதை மட்டும் பாரு. எங்களை நீ சொல்லாத, எங்களை கேட்காத, நீ பாத்துக்கிறோம் நாங்க.
நீ ஏன் குறுக்க போற?
போல் சுவாரஸ்யமான செய்திகளை தெரிந்து கொள்ள நமது Dina Madai யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.